வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் மக்காசோளத்திற்கு போதிய விலை இல்லாததால் விவசாயிகள் கவலை. அரசே கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை. virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளான கோபாலபுரம், சேசபுரம், மீனாட்சிபுரம், சுந்தரபாண்டியம், புதூர், கீழக்கோட்டையூர் உள்ளிட்ட பகுதிகளில் மக்காசோளம் விவசாயம் நடைபெற்று வருகிறது. தற்போது மக்காசோளத்தை அறுவடை செய்யும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு ஏக்கருக்கு மக்காசோள விவசாயத்திற்கு சுமார் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை செலவு செய்து விவசாயம் செய்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விளைச்சல் குறைந்து உள்ளதாகவும் போதிய விலை இல்லை எனவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் கடந்த ஆண்டு மக்காசோளம் ஒரு குவிண்டால் விலை இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்ற நிலையில் இந்த ஆண்டு ஒரு குவிண்டால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் அரசே மக்காசோளத்தை கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முனீஸ்வரன், நான் virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா சேசாபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னுடைய ஊரில் வந்து நான் ஒரு பத்து ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா விற்றது. இந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டேன்றாங்க. இதில் வந்து இயற்கை பேரிடரில் வந்து மழை இல்லாமல் இயற்கை சீற்றங்கள் வந்து காட்டு பன்றிகள் எல்லாமே விலங்குகள் இதனால எனக்கு ஏக்கருக்கு வந்து வருஷத்துக்கு இருபத்தஞ்சி குண்டால் கிடைக்கிறது வந்து இந்த வருஷம் பத்து குண்டால் தான் கிடைச்சிருக்கு ஏக்கருக்கு. இதனால் நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிருக்கோம். விவசாயிகள் வந்து நாங்கள் ரொம்ப மன உளைச்சலில் வாங்கின பொருளுக்கு வட்டி கட்ட முடியாமல் ரொம்ப ஏமாற்றத்தில் தான் இருக்கோம். இது தயவு செய்து தமிழ்நாடு அரசு வந்து கவனித்து எங்களுக்கு ஒரு உரிய நிவாரணம், இல்லைன்னா இழப்பீடு பயிர் காப்பீட்டில் ஏதாவது இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சலுகைகள் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றிங்க ஐயா.